இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆண்கள் மட்டுமே தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கு என்ன துறையிலெல்லாம் வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, மிஷின் ஆப்ரேட்டர் போன்ற பல்வேறு துறைகளில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் நமக்கான சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடத்திற்கு இவங்க எந்த விதமான அட்வான்ஸும் இல்லாமல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும் இவங்க தயாராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் டைம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கான ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நமக்கு செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, passport size photo, bank passbook, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய நாவலூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.